கோயில் அங்கே தெரியுது, அது அங்கே இருக்கு. ம் அதுதான் கோயில். இதில் பெரிய கோபுரம் இருக்கிற வாசலுக்கு நேராக சிவனும், சின்ன கோபுரம் இருக்கிற வாசலுக்கு நேராக ஐயனார் இதுவும் இருக்குது. ஐயனாருடைய ஆலயம் இருக்குது. ரெண்டும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு கோயில். இல்லை, எல்லாமே ரெண்டு ரெண்டு இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு ரெண்டுக்கும் அவ்வளோ சம்மந்தம் இருக்குது. முன்னுக்கு பாருங்க, கோபுரமும் ரெண்டு. இந்த கோயிலில் கோயிலை பொறுப்படுத்த செய்கிறவையும் ரெண்டு பேர், ரெண்டு இது இருக்குது. அதே மாதிரி எனக்கு இங்கே கிணறு ரெண்டு. கும்பாபிஷேகம் நடந்தால் கும்பாபிஷேகமும் ரெண்டு தான் பண்ணிக்கணுமா. என்ன நடந்தாலும் ரெண்டு ரெண்டாக நடக்குமா. வணக்கம் இனியவர்களே, நாங்கள் இன்னைக்கு சிதம்பரத்துக்கு வந்திருக்கிறோம். சிதம்பரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். சிதம்பரம்னா எல்லாரும் இந்தியான்னு யோசிப்பீங்க. நாங்கள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவுக்கு இல்லை, இலங்கையிலிருந்து சிதம்பரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நாங்கள் கோயிலை காட்டுறோம். இந்த கோயில் வந்து மிகவே விசேஷமான ஒரு கோயில். எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும், ரெண்டு ஆதீனகத்தா இருக்கு. எல்லாமே ரெண்டு ரெண்டு கோபுரம் ரெண்டு இருக்கு. ஏன்னா அந்த கோயிலுக்குள்ள அந்த ரெண்டு கோ ஒரு ஒரு கோயிலுக்குள்ளேயே சிவனும் ஐயன் ஐயனாருக்குமான கோயிலா இருக்கு. இது எல்லாமே ரெண்டு ரெண்டா தான் இருக்கு. வந்து பார்த்தோம்னா ரெண்டு கிணறு, ரெண்டு கேணி, ரெண்டு கோபுரம், எல்லாமே ரெண்டு ரெண்டா தான் கிடக்குது. எல்லாம் ரெண்டு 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 ரெண்டா கிடக்குது. வந்து வேற வித்தியாசமான ஒரு கோயில். ஆஹ் நாயன்மார் வந்து தேவாரம் பாடின ஒரு தலம். இலங்கையிலே ரெண்டு தல தலத்துல அவன் தேவாரம் பாடினவன். அதுல ஒரு தலம் இது, அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு தலம். எல்லாரும் கோயிலுக்கு வந்து பாருங்க. மற்ற கோயிலோட திருத்த பணியும் நடந்து கொண்டு தான் இருக்குது. தயவு செய்து புலம்பெயர் தேசத்துல இருக்கக்கூடியவர்கள், வசதி படைத்தவர்கள் இந்த கோயிலுக்கான நிதியுதவியை நேரடியாக நீங்களே வந்து இந்த கோயிலுக்கு உதவி செய்யலாம். இந்த ஆலயத்துடைய இந்த கட்டுமான பணிகள் நிறைவடைகிறதுக்காண்டி, நிறைவடைந்தால் தான் உள்ளுக்கு போய் நாங்கள் சாமியை கும்பிடலாம். ஆஹ் அதால நீங்க அதுக்கான உதவிகளையும் பார்த்து செய்யலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இனிமேல் நிறைய இடம் நாங்கள் எடுத்து போடணும்னா நீங்கள் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தந்தால் தான் போட முடியும். கிளைமேட்டும் கொஞ்சம் காத்தோட்டமாக கிடக்கு. இது கைனா பீச்சுக்கு பக்கத்துல கோயில் இருக்கிறன்றபடியா கடல்ல சத்தம் ஓவரா கிடக்கு, காத்தும் அதிகமாக கிடக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் கோயிலை பற்றி இன்னும் இன்னும் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சா இன்னும் என்னோடத்தை பற்றி போடுறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் ரோடு. எல்லாம் ரெண்டு சைடும் காடு மாதிரி.
கடல் சத்தம் தாங்க இருக்குது அங்கால.
ம் ம்
கோவில் தெரியுதாங்க.
ம் ம்
ம் உள்ள போய் கோயிலை பார்ப்போம். இன்னும் எல்லாம் காடும் வெள்ளமுமா தான் கிடக்கு மழையால. ஒரு காடு தானே, நல்லா காத்தடிக்குது. கோயிலுக்கு போயில மேல கோயிலும் வெள்ளமா இருக்கும் போது
போனா அதான் அவன் வந்து கொண்டு போறாங்க.
குருவி எல்லாம் கத்துது. உம் கோயில் அங்க தெரியுது, அது அங்க இருக்கு. ம் அதுதான் கோயில். உங்களுக்கு வந்துட்டோம்,
ஓ
உள்ளுக்கு வந்துட்டோம். வீடியோ எடுக்க கூடாதாம். பாப்போம் எடுக்கலுமோ எடுக்க கூடாதோன்னு பார்ப்போம். கோயிலுக்குள்ள வந்துட்டோம். வந்தோடனே சாப்பிட்டாச்சு. கை கழுவி தண்ணி குடிக்கிறோம். கோயிலில் வந்தோடனே சாப்பாடு போட்டுக்கிறோம்.
இது என்னண்ணா?
இதுதான் இந்த சிதம்பரம் கோவில். இந்த கோயிலில் தேவாரம் எல்லாம் பாடி இருக்கணுமா தெரியுமோ? நாயன்மார்ல ரெண்டு ரெண்டா தான் கும்பாபிஷேகம் திருவிழா எல்லாம் நடக்குமா. தில்லையில இருக்கிற சிதம்பரத்துக்கு நான் உள்ளுக்கு வேலையெல்லாம் இன்னும் நடக்குது.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற புலம்பெயர் உறவுகள் இந்த மாதிரி கோயில்களுக்கு திருத்த பணிகளுக்கு உதவி செய்யுங்கோ. தில்லையில் இருக்கிற சிதம்பரத்துக்கும் இதுக்கும் நெருங்கிய தொடர்பும் இருக்கு. அதே நேரம் அதுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கோ அந்த அளவு சி சிறப்பு இந்த சிவபெருமானுக்கும் இருக்கு. அது வந்தோடனே பார்த்துட்டேன். நாங்கள் வந்துறங்க உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்தி வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு இல்லை. அவர் சாப்பாடு வந்துட்டார் வந்தேன்னு சொல்லி இப்போ சாப்பிட்டோம். வடிவா இருக்கு, காத்தடிக்கு நல்லா. இன்னும் இந்த கோபுர வேலையெல்லாம் முடியலை, அந்த ஒன்றான் இருக்குது. எல்லா கோயிலையும் சாப்பாடு போட மாட்டோம் எல்லா நாளும்.
இது போடுங்க.
ம் எனக்கு தெரிஞ்சு துக்கியம்மன் கோயிலில் போடுவேன் நான். ஆயிரம் செல்ல சன்னதிக்கு போனாலும் சாப்பாடு எந்த நாள் எந்த நாளும் போடுவேணும்னு சொல்லிக்கணும். மற்றபடி இல்லை. ஆனால் இங்கே வேலை நடக்குது, வேலைக்காரருக்காகவே சமைச்சிருப்பேன். என்ன கோவில் அங்கே தாங்கி நிற்கணும்.
ஓ அதான்.
ம் எல்லாம் ரெண்டு ரெண்டுன்னு சொல்கிற மாதிரி கிணறு ரெண்டாக தான் கிடக்கு. இந்த கோயிலுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டுன்னு சொல்ல சொல்கிறவ ரெண்டு ஆதீனம், அதே மாதிரி ரெண்டு கோபுரம், ரெண்டு கும்பாபிஷேகம், ரெண்டு கொடியேற்றம். இங்கே பார்த்தா கிணறு ரெண்டா கிடக்கு. இந்த கோயிலுக்கு ரெண்டுக்குன்னு நிறைய தொடர்புன்னு சொல்கிறவே உண்மைதான். விழுந்து போகாதேங்க, அத்தனை பார்த்துவான். இங்கே அதுவும் ஃபுல்லாக தான் இருக்குது, மலைக்காக தான் நீர் நம்பிக்கிறாரு.
இதை கண்டுக்க வேண்டாம். நான் என்ன
இது இந்த ரெண்டு நேரம் சொல்லல, எல்லாமே ரெண்டு ரெண்டு. இந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு ரெண்டுக்கும் அவ்வளோ சம்பந்தம் இருக்கு. முன்னுக்கு பாருங்க, கோபுரமும் ரெண்டு. இந்த கோயிலில் கோயிலை பொறுப்படுத்த செய்கிறவங்க ரெண்டு பேர், ரெண்டு இது இருக்கு. அதே மாதிரி எனக்கு இங்கே கிணறு ரெண்டு, கும்பாபிஷேகம் நடந்தால் கும்பாபிஷேகமும் ரெண்டு தான் பண்ணிக்கணுமா. என்ன நடந்தாலும் ரெண்டு ரெண்டா நடக்குமா. இந்த கோயிலுக்கு ரெண்டுக்கும் அப்படி ஒரு சம்பந்தம் கிடக்கு.
இப்போ அங்கே சுத்த வர காட்டி போட்டோம். வந்து பாருங்க, சிதம்பரம் கோயில் நல்ல சக்தி வாய்ந்த கோயிலாம். கோயில் தான், கோயிலாமன்றதில்ல கோயில் தான்.
அதுதான் நாலு பேர் நாலு பேர்.
சமயகுருவர் நால்வர் தேவாரம் பாடின தலம் இது வந்து தெரியுமே.
ஆ
நாயன்மார்கள் வந்து இங்கே தேவாரம் பாடின இடங்களை ரெண்டு தலத்துல மட்டும்தான் தேவாரம் பாடி இருக்கணும், ரெண்டு கோயிலில்.
இது ஈழத்து சிதம்பரம்
ஓ, இந்த இதுவும் இன்னொரு கோயிலும் இருக்கு. இந்த கோயில் அது அவ்வளோ இதான கோயில், புனிதமான கோயில்.
அது அனும
அது வந்து தேவாரம் பாடினண்டைகளே தெரியணும். அந்த காலத்துல அவை கடவுளப்பா
இது ஒன்றே இல்லை கோபுரம் மட்டும் மணி கொடுக்க வேண்டும்.
ரெண்டுமே கோபுரம் தான்.
எது கோபுரம் உண்டு?
பக்கத்து இது உண்டு, அது உண்டு. அது சின்ன கோபுரம், இது பெரிய கோபுரம்.
அதுதான்
இப்போ நாங்கள் உள்ளுக்கு போயிடாது, நாங்கள் இதோட வீடியோ முடிக்கிறோம். வந்து நீங்கள் கோயில் நேரடியாக பாருங்க. இங்கெல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. இங்கே அன்னதான மண்டபங்களை. இப்போ நான் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். நான் வீடியோ எடுக்க இல்லாது. ஒரு திருத்தவையில் நடக்குது. வந்து பாருங்க கோயில். இதில் பெரிய கோபுரம் இருக்கிற வாசலுக்கு நேராக சிவனும், இங்கே சின்ன கோபுரம் இருக்கிற வாசலுக்கு நேராக ஐயனார் இதுவும் இருக்குது. ஐயனாருடைய ஆலயம் இருக்குது. ரெண்டும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு கோயில். ம் ம் பெரிய இடம் தான் கோயிலுகள்.
கோயிலில் பெரிய
ம்
ரெண்டு பேர் மட்டும்.
ஓ, ஒன்று சப்பாரத்துக்கு ஒன்று தேருக்கு.
ஆ
இல்லை அங்காலையும் கிடக்கு என்ன ரெண்டு. அதுதான் சொன்னேன், எல்லாம் ரெண்டு ரெண்டு, எல்லாம் ரெண்டு ரெண்டு இந்த கோயில்கிட்ட. இது கேணி ஒன்று இருக்கிற மாதிரி ஒன்று இன்னொரு கேணி இருக்கும், அந்த அங்கால இருக்கிறதாக்கும்.
உதப்ப
இல்லைங்க, நான் சரி நான் சொன்னது எல்லாம் ரெண்டு ரெண்டு இந்த கோயில்ல. ஏன்னா ஐயனாருக்கு சிவன் இருக்கிறார், அதாவது அப்புறம் ரெண்டு ரெண்டு.
ஓ
ஓ, மயில் இருக்குது அதுக்குள்ள. மயிலும் காகம் பக்கத்துல பக்கத்துல.
எந்த காலம் போனது காலம்
அது ஓ, அதுதான் என்ன போனது கோட்டைக்குள்ளால போகுது.
ஒரு மைல் அடிக்குதா?
ஒன்றுதான் நிற்குது. அதான் நான் கத்தி கத்தி கேட்குதேன்ட்டு பார்த்தேன்.